வணக்கம். கட்டுக்கடங்காமல் உயர்ந்த கட்டுமான பொருள்களின் விலை ஏற்றத்தை கட்டுப்படுத்த வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கத்தினர். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்ட ஆட்சியர் கூட்டரங்கில் வாரந்தோறும் திங்கட்கிழமை பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டம் நடப்பது வழக்கம். இந்த கூட்டத்திற்கு இன்று கரூர் மாவட்ட கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியன் தலைமையில் பொறியாளர்கள் மாவட்ட ஆட்சியாளரை சந்தித்து முறையிட்டனர். அவர்கள் அளித்த மனுவில், கரூரில் உற்பத்தி செய்யப்படும் கட்டுமான பொருட்களான எம் சாண்ட், பி சாண்ட், ஜல்லி உள்ளிட்ட பொருட்கள் திடீரென 50% முதல் 70% வரை விலையேற்றம் கண்டதால், இந்த பொருட்களை பயன்படுத்தி கட்டுமான பணியில் ஈடுபடும் பொறியாளர்கள், கட்டிட உரிமையாளர்கள், தொழிலாளர்கள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே விலையை கட்டுப்படுத்த வேண்டும் என மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முறையிட்டனர். இதுகுறித்து செய்தியாளரிடம் தெரிவித்த கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் தலைவர் பாலசுப்பிரமணியன்,
நம்ம ஊரில் தான் கிடைக்குது. சொந்த ஊரில் நம்ம பக்கத்தில் கிடைக்கக்கூடிய பொருளே எங்களுக்கு வந்து மிகப்பெரிய விலையேற்றத்தில் கிடைக்குது. கடந்த ஒரு வருஷத்தில் வந்து எல்லாமே வந்து 67%லேருந்து 100, 120% வரலும் விலை உயர்வு ஆயிருக்கு திடீரென்று. இப்போ எம் சாண்டு, பி சாண்டு, முக்கால் ஜல்லி, அரை ஜல்லி, ஒன்றரை ஜல்லி எல்லாமே இந்த கட்டிடத்தை உபயோகப்படுத்தக்கூடிய கிரஷர் பொருள் அத்தனையும் வந்து திடீரென்று விலை உயர்வு வந்து எங்கனாலையும் பொதுமக்கள்னாலையும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஜீரணிக்க முடியவில்லை. பல மடங்கு விலையேற்றம் அடைஞ்சிருக்கு. இதனால் பிளேயர்ஸ் உற்பத்தியாளர்கள், ஆர்எம்சி ரெடிமிக்ஸ் காங்கிரீட்டு பண்ணுறவங்க, ஹாலோ பிளாக் ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, அனைவரும் பாதிக்கப்படுறாங்க இதில். இது மாதிரி திடீர் விலை உயர்வை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாதனால் எங்களுக்கு அரசாங்கம் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்வதற்காக கட்டிடத் தொழிலை காப்பாற்ற இந்த அரசு எங்களுடைய அசோசியேஷனிலிருந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்துள்ளோம்.
மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து மனு அளித்ததாக தெரிவித்தார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.